ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒடிஷாவில் கார்த்திகை பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. ஒடிஷாவில் கார்த்திகை மாதம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள் இந்த வருஷத்தில். இதோட அடுத்த வருஷம்தான். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மோஸ்ட்லி நிறைய பேர். ஒரு சிலர் வந்து சாப்பிடுவாங்க, நம்ம மோஸ்ட்லி வந்து நிறைய பர்சன்ட் வந்து சாப்பிட மாட்டாங்க. ப்ளஸ் வெங்காயம் பூண்டும் சாப்பிட மாட்டாங்க. விரதம் எடுக்கிறவங்க எல்லோரும் திங்கக்கிழமையிலையும் விரதம் எடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி இந்த நாளில் காலையில் வெடிகாலம் எல்லோரும் ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற குளத்துல ஆற்றுல எங்கே வந்து தண்ணி நிறைய இருக்கோ அங்கே இந்த மாதிரி வாழை மட்டையில் ஒரு போட்டு மாதிரி செஞ்சு அதில் நெய்யில் திரியெல்லாம் வந்து ஒரு குச்சியில் வச்சு சுற்றி இது கூட அரிசி கொஞ்சம் இலைகள் இந்த மாதிரியெல்லாம் வச்சு அதை வந்து கொளுத்தி வச்சு அந்த குளத்துல வந்து விட்டுடுவாங்க. அதுக்கப்புறமா இங்கே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டோம். இப்போ வெடிகாலம் வந்து மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி பசங்களும் அதே போல் எல்லோரும் எந்திரிச்சு குளித்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தோம். நம்ம சேனலில் இருக்க நிறைய வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லேயும் ஸ்டார்டிங்கில் அம்மனோட ஃபோட்டோ இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மன் கோயிலுக்கு எப்போவுமே லேடிஸுங்க வந்து வெளியில் மோஸ்ட்லி போகாதனால எப்பயாச்சும் ஒரு ஒரு நாளைக்கு தான் இங்கே கோயிலுக்கு வருவோம். இன்றைக்கி தான் வந்திருந்தோம். ரொம்ப நாள் கழித்து கோயிலுக்கு வந்து கொஞ்சம் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு சிவபெருமான் கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு அம்மன் கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். பக்கத்தில் இன்னொரு கோயில், இந்த வனதுர்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோயில்லையும் கொஞ்சம் போய் பார்த்து சுற்றிட்டு வந்தோம். எல்லா கோயிலுமே வந்து எங்கள் ஊரில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வீட்டு எதிரிலே வந்து நான் நிறைய லைவ் வீடியோலாம் பண்ணும்போது காமிச்சிருப்பேன். வீட்டு எதிரில் தான், பக்கத்தில் தான் கோயில். மோஸ்ட்லி வந்து லேடிஸுங்க வெளியில் வரமாட்டாங்கன்றதுனால திருமணமானவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த அளவுக்கு வெளியில் வரமாட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வர ஆரம்பிப்பாங்க. சின்ன பசங்க, வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளியில் வருவாங்க. ஆனால் கல்யாணம் ஆன பெண்கள் வந்து மோஸ்ட்லி வெளியே வரமாட்டாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இந்த மாதிரி வெளியே வருவோம். அந்த டைமில் வந்து இப்போ பூஜையெல்லாம் காலையிலே இந்த மாதிரி விளக்கு வச்சு குளத்துலலாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சாமி கும்பிட போயிடுவாங்க. கோயிலில் ரொம்ப ஜனம் அதிகமாகிடுவாங்க இன்றைக்கி. அதனால் வந்து காலையில் நாங்கள் சீக்கிரமே வந்து கிளம்பி போயிட்டோம். எங்கள் மாமனார் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கே எழுந்திரிச்சிட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் மூன்றரை மணி அந்த மாதிரி எழுந்திரிச்சி எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வரத்துக்கு கரெக்டாக இருந்தது டைமிங்கு. அப்புறமா வந்து எல்லா கோயிலும் பார்த்துட்டு வீட்டுக்கு வரத்துக்கு சரியாக இருந்தது. எல்லாமே பக்கத்தில் தான், நடந்து தான் போயிட்டு வந்தோம். அம்மன் இவங்க தான் மா ருத்ராயணி, எங்கள் ஊரோட சாமி. எல்லா ஊருக்கும் ஒரு சாமி இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இவங்க தான் ருத்ராயணி அம்மா. அதுக்கப்புறம் திருக்குடீஸ்வரர் ஈஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே ரெண்டு கோயிலும் இருப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வனதுர்கா கோயில். இந்த மூணு இடத்துலையும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி. காலையில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சாமி பார்த்து, இன்றைக்கி தான் பார்த்துட்டு வந்தோம். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருங்க, சேஃபாகவும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.